ஆயிரத்தி ஒன்னாம் ஆண்டுக்கும் இரண்டாயிரமாவது ஆண்டுக்கும் இடைப்பட்ட ஆயிரம் ஆண்டுகளில் உலகின் தலை சிறந்த சிந்தனையாளர்கள் யார் என்கிற ஒரு கணக்கெடுப்பை பிபிசி செய்தி நிறுவனம் மேற்கொண்டது. உலகம் முழுவதும் அதற்கான கணக்கெடுப்பு என்பது மேற்கொள்ளப்பட்டது. ஆயிரம் ஆண்டுகளில் உலகின் தலை சிறந்த சிந்தனையாளர் காரல் மார்க்ஸ் என்று அந்த ஆய்வினுடைய முடிவு வெளிப்பட்டது. அப்படிப்பட்ட மாமேதையை குறித்து அவதூறாகவும் அவர் சொல்லாத செய்திகளை சொன்னதாக பொய்யாக அரசியல் சாசனத்தின் பெயரால் பதவியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆளுநர் ரவி அவர்கள் பேசியிருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. அதுவும் குறிப்பாக ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக வந்த காலத்திலிருந்து வாயை திறந்தா பொய், வாயை திறந்தா அவதூறு, தமிழ்நாட்டுக்கு எதிராக பேசுறது, தமிழ் மொழிக்கு எதிராக பேசுறது, தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த ஆளுமைகளுக்கு எதிராக பேசுவது, இதையே வாடிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறார் ஆளுநர் அவர்கள். இந்த மாதிரி ஒரு வேலையை செய்யறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கு. இதை தான் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நம்ம பணத்தை எடுத்து அவருக்கு சம்பளமா கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு எதிராகவே அந்த ஆள் பேசிட்டு இருக்கார். இப்படிப்பட்ட நபர் இங்கே பதவியில் தொடர்வதற்கு கடுகளவு கூட உரிமை கிடையாது. தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக ஆளுநர் என்பதே வேண்டாத ஆணிதான். அவர் ஒன்னும் அதை வச்சுக்கிட்டு ஒன்னும் செய்யல. இருந்தாலும் அரசியல் சாசனத்தில் ஆளுநர் என்கிற பதவி என்பது இருக்கிறது, சட்டப்படி இருக்கிறது. ஆனால் அந்த பதவிக்குரிய மதிப்போடும் மரியாதையோடும் கௌரவத்தோடும் இங்கே இருக்கக்கூடிய ஆர் என் ரவி அவர்கள் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர அதற்கு நேர் எதிராக நடந்து கொண்டார்கள் கொண்டார் என்று சொன்னால் அவர் தமிழ்நாட்டிலிருந்து விரட்டப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும் என்று நான் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன். எனக்கு முன்பாக பேசிய அருமை தோழர் பீமரா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் தமிழ்நாட்டில் தீவிரவாதிகள் திரிகிறார்கள், தீவிரவாதம் தலை தூக்கி விட்டது என்றெல்லாம் வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ என்கிற வகையில் ஆளுநர் அவர்கள் பேட்டியளித்திருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். உண்மையில் சொல்ல போனால் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களிலேதான் தீவிரவாதம் என்பது தலைவிரித்து ஆடுகிறது. மணிப்பூர் மாநிலத்தில் கடந்த இரண்டாண்டு காலமாக மிகப்பெரிய கலவரமும் பயங்கரவாதமும் இன்றைய தேதி வரை அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அப்பாவி மக்கள் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்பாவி மக்களுடைய வாழ்க்கைக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஒரு சுகாதாரமான வாழ்க்கையை அவர்களால் கொடுக்க முடியவில்லை. ஒரு அமைதியை அங்கே அவர்களால் ஏற்படுத்த முடியவில்லை. இது போன்ற பல உதாரணங்களை சொல்ல முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளத்தை பெற்றுக்கொண்டு பொய்யான செய்திகளை பரப்புவது, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பேசுவது, தமிழ்நாட்டினுடைய இல்லாத குற்ற தமிழ்நாடு அரசின் மீது பகிரங்கமாக குற்ற குற்றச்சாட்டுக்களை வைப்பது, ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்துவதைப் போல, ஒரு எதிர்கட்சி தலைவரை போல ஆளுநர் அவர்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராக பல கடுமையான கண்டன போராட்டங்களை நாம் நடத்தி இருக்கிறோம்.